காசையாடை மூடியோடி,
காசையாடி மூடியோடி, காசையாடை மூடியோடி, காசையாடை மூடியோடி.
காதல் செய்தான் அவனூர்,
காதல் செய்தான் அவனோர், காதல் செய்தான் அவனோர், காதல் செய்தான் அவனோர்.
நாசமாக நம்பவல்ல,
நாசமாக நம்பவல்ல, நாசமாக நம்பவல்ல, நாசமாக நம்பவல்ல.
நம்பி நம்பெருமான்,
நம்பி நம்பெருமான், நம்பி நம்பெருமான், நம்பி நம்பெருமான்.
வேயினன்ன தோள் மடவார்,
வேயினன்ன தோள் மடவார், வேயினன்ன தோள் மடவார், வேயினன்ன தோள் மடவார்.
வெண்ணையுண்டான் இவனென்று,
வெண்ணையுண்டான் இவனென்று, வெண்ணையுண்டான் இவனென்று, வெண்ணையுண்டான் இவனென்று.
ஏச நின்ற எம்பெருமான்,
ஏச நின்ற எம்பெருமான், ஏச நின்ற எம்பெருமான், ஏச நின்ற எம்பெருமான்.
எவ்வுள் கிடந்தானே.
எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே.
தையலாள் மேல் காதல் செய்த,
தையலாள் மேல் காதல் செய்த, தையலாள் மேல் காதல் செய்த, தையலாள் மேல் காதல் செய்த.
தானவன் வாளரக்கன்,
தானவன் வாளரக்கன், தானவன் வாளரக்கன், தானவன் வாளரக்கன்.
பொய்யிலாத பொன்முடிகள்,
பொய்யிலாத பொன்முடிகள், பொய்யிலாத பொன்முடிகள், பொய்யிலாத பொன்முடிகள்.
ஒன்பதோடொன்றும்,
ஒன்பதோடொன்றும், ஒன்பதோடொன்றும், ஒன்பதோடொன்றும்.
அன்று செய்த வெம்போர் தன்னில்,
அன்று அன்று செய்த வெம்போர் தன்னில், அன்று செய்த வெம்போர் தன்னில், அன்று செய்த வெம்போர் தன்னில்.
அங்கோர் செஞ்சரத்தால் உருள,
அங்கோர் செஞ்சரத்தால் உருள, அங்கோர் செஞ்சரத்தால் உருள, அங்கோர் செஞ்சரத்தால் உருள.
எய்த எம்பெருமான்,
எய்த எய்த எந்த எம்பெருமான், எய்த எந்த எம்பெருமான், எய்த எந்த எம்பெருமான்.
எவ்வுள் கிடந்தானே.
எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே.
முன்னோர் தூது,
முன்னோர் தூது, முன்னோர் தூது, முன்னோர் தூது.
வானரத்தின் வாயில் மொழிந்து,
வானரத்தின் வாயில் மொழிந்து, வானரத்தின் வாயில் மொழிந்து, வானரத்தின் வாயில் மொழிந்து.
அரக்கன் மன்னூர் தன்னை,
அரக்கன் மன்னூர் தன்னை, அரக்கன் மன்னூர் தன்னை, அரக்கன் மன்னூர் தன்னை.
வாளியினால் மாள முனிந்து,
வாளியினால் மாள முனிந்து, வாளியினால் மாள முனிந்து, வாளியினால் மாள முனிந்து.
அவனே பின்னோர் தூது,
அவனே பின்னோர் தூது, அவனே பின்னோர் தூது, அவனே பின்னோர் தூது.
ஆதி மன்னர்க்காகி பெருநிலத்தார்,
ஆதி மன்னர்க்காகிப் பெருநிலத்தார், ஆதி மன்னர்க்காகிப் பெருநிலத்தார், ஆதி மன்னர்க்காகிப் பெருநிலத்தார்.
இன்னார் தூதனென நின்றான்,
இன்னார் தூதன நின்றான், இன்னார் தூதன் என நின்றான், இன்னார் தூதன் என நின்றான்.
எவ்வுள் கிடந்தானே.
எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே.
பந்தணைந்த மெல்விரலாள்,
பந்தணைந்த மெல்விரலாள், பந்தணைந்த மெல்விரலாள், பந்தணைந்த மெல்விரலாள்.
பாவைதன் காரணத்தால்,
பாவைதன் காரணத்தால், பாவைதன் காரணத்தால், பாவைதன் காரணத்தால்.
வெண்திரளேறேழும் வென்ற,
வெந்திரல் ஏழேழும் வென்ற, வெந்திரல் ஏரேழும் வென்ற, வெந்திரல் ஏரேழும் வென்ற.
வேந்தன் விரிபுகழ்சேர்,
வேந்தன் விரிபுகழ் சேர், வேந்தன் விரிபுகழ் சேர், வேந்தன் விரிபுகழ் சேர்.
நந்தன் மைந்தனாகவாகும்,
நந்தன் மைந்தனாக நந்தன் மைந்தனாகவாகும், நந்தன் மைந்தனாகவாகும், நந்தன் மைந்தனாகவாகும்.
நம்பி நம்பெருமான்,
நம்பி நம்பெருமான், நம்பி நம்பெருமான், நம்பி நம்பெருமான்.
எந்தை தந்தை தம்பெருமான்,
எந்தை தந்தை தம்பெருமான், எந்தை தந்தை தம்பெருமான், எந்தை தந்தை தம்பெருமான்.
எவ்வுள் கிடந்தானே.
எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே.
நன்னா சேவிச்சுங்கோம்மா.
தன்யவாதம் மகோதயா.
வைஜெயந்திமா சேவிக்கிறீங்களா?
நமஸ்தே, அடியேன் சேவிக்கிறேன்.
பாலனாகி ஞாலமேழும் உண்டு,
பாலனாகி ஞாலமேயும் உண்டு, பாலனாகி ஞாலமேயும் உண்டு, பாலனாகி ஞாலமேயும் உண்டே.
பண்டாள் இலைமேல்,
பண்டால் இலை மேல், பண்டால் இலை மேல், பண்டால் இலை மேல்.
தாள நாளும் பள்ளி கொள்ளும்,
சால நாளும் பள்ளி கொள்ளும், சால நாளும் பள்ளி கொள்ளும், சால நாளும் பள்ளி கொள்ளும்.
தாமரை கண்ணன் என்னில்,
தாமரை கண்ணன் எண்ணில், தாமரை கண்ணன் எண்ணில், தாமரை கண்ணன் எண்ணில்.
நீலமார் வண்டுண்டு வாழும்,
நீலமார் வண்டுண்டு வாழும், நீலமார் வண்டுண்டு வாழும், நீலமார் வண்டுண்டு வாழும்.
நெய்தளந்தன்கழனி,
நெய்தலன் தன் கழனி நெய்தலன் தன் கழனி நெய்தலன் தன் கழனி.
ஏலனாரும் பைம்புறவில்.
ஏலனாரும் பைபுரவி ஏலனாரும் பைபுரவி ஏலனாரும் பைபுரவி.
எவ்வுள் கிடந்தானே.
எவ்வுள் கிடந்தானே எவ்வுள் கிடந்தானே எவ்வுள் கிடந்தானே.
சோத்த நம்பி என்று.
சோத்த நம்பி என்று சோத்த நம்பி என்று சோத்த நம்பி என்று.
தொண்டர் மிண்டித் தொடர்ந்தழைக்கும்.
தொண்டர் மிண்டித் தொடர்ந்தழைக்கும் தொண்டர் மிண்டித் தொடர்ந்தழைக்கும் தொண்டர் மிண்டித் தொடர்ந்தழைக்கும்.
ஆத்த நம்பி செங்கநம்பி.
ஆத்த நம்பி சிங்க நம்பி ஆத்த நம்பி சிங்க நம்பி ஆத்த நம்பி சிங்க நம்பி.
ஆகிலும் தேவர்க்கெல்லாம்.
ஆகிலும் தேவர்க்கெல்லாம் ஆகிலும் தேவர்க்கெல்லாம் ஆகிலும் தேவர்க்கெல்லாம்.
மூத்த நம்பி முக்க நம்பி என்று.
மூத்த நம்பி முக்க நம்பி என்று மூத்த நம்பி முக்க நம்பி என்று மூத்த நம்பி முக்க நம்பி என்று.
முனிவர் தொழுதேத்தும்.
முனிவர் தொழுதேத்தும் முனிவர் தொழுதேத்தும் முனிவர் தொழுதேத்தும்.
நம்பியம்பெருமான்.
நம்பியம் பெருமான் நம்பியம் பெருமான் நம்பியம் பெருமான்.
எவ்வுள் கிடந்தானே.
எவ்வுள் கிடந்தானே எவ்வுள் கிடந்தானே எவ்வுள் கிடந்தானே.
திங்களப்பு வானெறி காலாகி.
திங்களப்பு வானெறி காலாகி திங்களப்பு வானெறி காலாகி திங்களப்பு வானெறி காலாகி.
திசை முகனார்.
திசை முகனார் திசை முகனார் திசை முகனார்.
தங்களப்பன் சாமியப்பன்.
தங்களப்பன் சாமியப்பன் தங்களப்பன் சாமியப்பன் தங்களப்பன் சாமியப்பன்.
பாகத்திருந்த.
பாகத்திருந்த பாகத்திருந்த பாகத்திருந்த.
வண்டுந் தொங்களப்பு நீள் முடியான்.
வண்டும் தொங்கல பூனி முடியான் வண்டும் தொங்கல புனி முடியான் வண்டும் தொங்கல புனி முடியான்.
சூழ்கழல் சூட நின்ற.
சூழ்கடல் சூழ்கடல் சூட நின்ற சூழ்கடல் சூட நின்ற சூழ்கடல் சூட நின்ற.
எங்களப்பனெம்பெருமான்.
எங்களப்பனெம் பெருமான் எங்களப்பனெம் பெருமான் எங்களப்பனெம் பெருமான்.
எவ்வுள் கிடந்தானே.
எவ்வுள் கிடந்தானே எவ்வுள் கிடந்தானே எவ்வுள் கிடந்தானே.
முனிவன் மூர்த்தி மூவராகி.
முனிவன் மூர்த்தி மூவராகி முனிவன் மூர்த்தி மூவராகி முனிவன் மூர்த்தி மூவராகி.
வேதம் விரித்துரைத்த புனிதன்.
வேதம் விரித்துரைத்த புனிதன் வேதம் விரித்துரைத்த புனிதன் வேதம் விரித்துரைத்த புனிதன்.
பூவை வண்ணனன்னல்.
பூவை வண்ண நன்னல், பூவை வண்ண நன்னல், பூவை வண்ண நன்னல்.
புண்ணியன் விண்ணவர்கோன்,
புண்ணியன் விண்ணவர் கோன், புண்ணியன் விண்ணவர் கோன், புண்ணியன் விண்ணவர் கோன்.
தனியன் சேயன் தான் ஒருவனாகிலும்,
தனியன் சேயன் தான் ஒருவனாகிலும், தனியன் சேயன் தான் ஒருவனாகிலும், தனியன் சேயன் தான் ஒருவனாகிலும்.
தன்னடியார்க்கினியன்,
தன்னடியார் கிண்ணியன், தன்னடியார் கிண்ணியன், தன் அடியார் கிண்ணியன்.
எந்த எம்பெருமான்,
எந்த எம்பெருமான், எந்த எம்பெருமான், எந்த எம்பெருமான்.
எவ்வுள் கிடந்தானே.
எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே.
நன்னா சேவிச்சுங்கோமா.
ரொம்ப நல்லா சொல்லிச்சு. இந்த திருவள்ளூர்ல இருந்து இந்த பாசத்தை நீங்க சொல்லிக் கொடுக்க எங்களுக்கு பாக்கியம்.
அடியே அடுத்தது கிருஷ்ணமணிமா சேவிக்கிறீங்களா?
சேவிக்கிறேன் மாமா.
பந்திருக்கும் மெல் விரலாள்,
பந்திருக்கும் மெல் விரலால், பந்திருக்கும் மெல் விரலால், பந்திருக்கும் மெல் விரலால்.
பாவை பனிமலராள்,
பாவை பனிமலராள், பாவை பனிமலராள், பாவை பனிமலராள்.
வந்திருக்கும் மார்வன்,
வந்திருக்கும் மார்பன், வந்திருக்கும் மார்வன், வந்திருக்கும் மார்வன்.
நீலமேனி மணிவண்ணன்,
நீலமேனி மணிவண்ணன், நீலமேனி மணிவண்ணன், நீலமேனி மணிவண்ணன்.
அந்தரத்தில் வாழும்,
அந்தரத்தில் வாழும், அந்தரத்தில் வாழும், அந்தரத்தில் வாழும்.
வானோர் நாயகனாய் அமைந்த,
வானோர் நாயகனாய் அமைந்த, வானோர் நாயகனாய் அமைந்த, வானோர் நாயகனாய் அமைந்த.
இந்திரர்க்கும் தம்பெருமான்,
இந்திரர்க்கும் தம்பெருமான், இந்திரர்க்கும் தம்பெருமான், இந்திரர்க்கும் தம்பெருமான்.
எவ்வுள் கிடந்தானே,
எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே.
இண்டை கொண்டு தொண்டரேத்த,
இண்டை கொண்டு தொண்டரேத்த, இண்டை கொண்டு தொண்டரேத்த, இண்டை கொண்டு தொண்டரேத்த.
எவ்வுள் கிடந்தானை,
எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே.
வண்டு பாடும் பைம்புறவில்,
வண்டு பாடும் பைம்புறவின், வண்டு பாடும் பைம்புறவின், வண்டு பாடும் பைம்புறவின்.
மங்கையர்கோன் கலியன்,
மங்கையர்கோன் கலியன், மங்கையர்கோன் கலியன், மங்கையர்கோன் கலியன்.
கொண்ட சீரால் தன் தமிழிசை மாலை,
கொண்ட சீரால் தன் தமிழ் செய்மாலை, கொண்ட சீரால் தன் தமிழ் செய்மாலை, கொண்ட சீரால் தன் தமிழ் செய்மாலை.
ஈரைந்தும் வல்லார்,
ஈரைந்தும் வல்லார், ஈரைந்தும் வல்லார், ஈரைந்தும் வல்லார்.
அண்டமாழ்வதானை,
அண்டமாழ்வது ஆனை அண்டமாழ்வது ஆனை அண்டமாழ்வது ஆனை.
அன்றேல் ஆழ்வர் அமருலகே.
அன்றேல் ஆழ்வார் அமருலகே அன்றேல் ஆழ்வர் அமருலகே அன்றே ஆழ்வர் அமருலகே.